ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க, எச்சிலை எடுத்த இறைவன் அப்படிங்கிற டாபிக் வந்து நான் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பஞ்சபாண்டவர்கள் வந்து பெரிய யாகம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. மக்கள் நலனுக்காகவும் எந்த குறையும் இல்லாமல் கடவுளோட அருள் கிடைக்கிறதுக்காக ஒரு பெரிய யாகம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த யாகத்துக்கு பணக்காரர்கள்லேருந்து ஏழைகள்லேருந்து நாட்டு மக்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதே மாதிரி சுத்துப்பட்டில் இருக்கிற எல்லா சிற்றரசர்கள் பேரரசர்கள்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. பெரிய விருந்து, ராஜ விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி சிறப்பாக வந்து யாகத்தை பண்ணாங்க. யாகம் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்வியஸ்லி முதல் மரியாதை அப்படின்றத ஒன்று கொடுப்பாங்க. அப்படி யாருக்கு முதல் மரியாதை கொடுக்கறது அப்படின்னு கேள்வி எழும்போது எல்லாருமே வந்து கிருஷ்ணனுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா இந்த இறையருள் தன்மை உடையவர் வந்து கிருஷ்ணர், ஸோ நம்ம கிருஷ்ணருக்கே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மக்களாலேயும் அரசர்களாலேயும் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை கொடுக்கறதுக்கு ஒரு மனதாக வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ கிருஷ்ணரை அழைத்து கூப்பிட்டு ஒரு நாற்காலி வந்து போட்டிருப்பாங்க. தங்கத்தாலையும் வைரத்தாலையும் அலங்கரிக்கப்பட்ட ஒரு ராஜ நாற்காலி வந்து ஒன்று ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த நாற்காலியில் அமர வச்சு அவருக்கு முதல் மரியாதையும் பூஜையும் வந்து செய்கிறாங்க. அதை ஏற்றுக்கொண்ட கிருஷ்ணர் வந்து மக்களுக்கு அருள் கொடுக்குறாரு. சரி, இரண்டாம் கால பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரு போய் பார்த்தா கிருஷ்ணரை காணோம். ஒரு பக்கம் வந்து யாகத்துக்கு வந்த மக்கள், ஏழை எளியவர்கள், பணக்காரர்கள், எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து விருந்து படைச்சிட்டு இருக்காங்க. ஓ, கிருஷ்ணரோட அருளை வாங்கிக்கிட்டு இந்த பக்கம் வந்து விருந்துக்காக வந்துடுறாங்க மக்கள் எல்லாரும். இந்த பக்கம் கிருஷ்ணரை பார்த்தா முதல் பூஜையை முடிச்சவர் அந்த சேர்ல நாற்காலியில கிருஷ்ணரை வந்து காணோம். பஞ்சபாண்டவர்களும் அரசர்கள் எல்லாரும் அங்கே வந்திருந்த விருந்தினர்களாக வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து கிருஷ்ணர் எங்க அப்படின்னு பார்க்கும்போது இவர் பந்தி சாப்பிட வந்தாங்க இல்லைங்களா, அந்த பந்தியில இருக்கிற எச்சில் இலைகளை வந்து எடுத்துட்டு இருந்தாரு கிருஷ்ணர். இதை பார்த்த பஞ்சபாண்டவர்களும் மற்ற அரசர்களும், நீங்க சொன்னீங்கன்னா இந்த வேலையை செய்யறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க, இதை ஏன் நீங்க செஞ்சீங்க, இந்த வேலையெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, வந்து இரண்டாம் கால மரியாதையை வந்து நீங்க ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில இருக்கிற இலையை வந்து உடனே எல்லாரும் பதறி போய் உருவுறாங்க. பஞ்சபாண்டவர்களும் மற்ற அரசர்களும் ரொம்ப பதறினதை பார்த்த கிருஷ்ணர், செய்யற வேலையில வந்து எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது. ரெண்டாவது, சாப்பிட்ட இலையை எடுக்கிறவங்க எல்லாருமே வந்து கீழே சிந்தி எடுத்தாங்க. அப்போ அடுத்த பந்தி சாப்பிட வர்றவங்களுக்கு அது இடையூறா இருக்கும். அதனால எச்சில் இலையை எப்படி வந்து நான் எடுக்கணும்னு சொல்லி நான் சொல்லி கொடுக்குறேன். எந்த ஒரு விஷயமுமே வந்து நம்ம சொல்லி கொடுக்கறத விட அதை செஞ்சு காட்டுறது தான் வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி செய்யற வேலையில இது எச்சில் எடுக்கிற தொழில் வந்து சின்னது பெருசுன்னு எதுவுமே கிடையாது. நீங்க எப்படி எனக்கு வந்து முதல் மரியாதை கொடுத்ததை நான் ஏத்துக்கிறது வந்து அதையும் நான் தொழிலாக தான் பார்க்குறேன். இந்த எச்சில் எடு இலை எடுக்கிறதையும் நான் வந்து தொழிலாக தான் பார்க்குறேன். எல்லா வேலையும் வந்து சமமாக தான் பார்க்கணும். அப்படி நான் வேறுபாடு பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் எனக்கு முதல் மரியாதை கொடுத்ததுக்கு நான் தகுதியே வந்து எனக்கு இல்லைங்கிறது தான் அர்த்தம் அப்படின்னு சொன்னதை அங்கே கேட்ட எல்லாருமே அரசர்கள்லாம் வந்து வாயடைச்சு போய் நின்னாங்க. இறைவன் வந்து என்றைக்குமே இறைவன் தான் அப்படிங்கிறத அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி நமஸ்காரம் பண்ணாங்க கிருஷ்ணருக்கு.
இதே மாதிரியான இன்சிடென்ட் வந்து சேம் இன்சிடென்ட் மகாத்மா காந்தி அவர்கள் லைஃப்லேயும் வந்து நடந்தது. காந்தியடிகள் வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு திரும்பி இருந்தார் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துறதுக்காக. அப்போ காங்கிரஸ் மாநாடு நடந்துட்டு இருக்கும்போதே வந்து காந்தியடிகளை காணோம். எனவே வந்து எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் தேடும்போது அவர் வந்து ரெஸ்ட் ரூமில் டாய்லெட்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருப்பாரு. இதை பார்த்த மற்ற அரசியல் பிரமுகர்கள்லாம் பதறி போய், நீங்கள் சொன்னீங்கன்னா அதை செய்யறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க, இதையே நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது காந்தி என்ன சொன்னார்னா, நான் வந்து மேடையில் பேசுகிற தொழிலை விட இது வந்து நான் அசுத்தமாக இருக்கிற இடங்களை நான் க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. எப்போவுமே வந்து நாம தான் வந்து முன்னுதாரணமாக இருக்கணும். சில பேரை வந்து திருத்த முடியாது, ஆனால் செயல் பண் செயல் நம்மளே முன்னுதாரணமாக இருந்தோம் அப்படின்னா அதை வந்து செயல்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதனால தான் நம்ம வந்து எந்த வேலைகளையுமே ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாதுங்க. அடுத்தவர்களை ஏமாற்றி வாழாத செய்யாத எந்த தொழிலும் வந்து நல்ல தொழில் தான். அது செருப்பு தொழில், செருப்பு தைக்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, எச்சிலில் எடுக்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைக்காத எந்த ஒரு தொழிலும் வந்து நல்ல தொழில் தான். அதே மாதிரி நம்ம நிறைய பேருக்கு நம்ம அட்வைஸ் பண் பண்ணுவோம். நம்ம அந்த அட்வைஸ் பண்ணுற கேரக்டர் வந்து நம்மக்கிட்ட இருக்காது. ஸோ நம்ம அது மாதிரி நடந்துக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்மளை பார்த்து அவங்களும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலாக வந்து எடுத்துப்பாங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.